இந்த ஜோதிடம் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். அன்றைக்கு சொன்ன பலன்கள் எவ்வளவோ விஷயங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு நமக்கு ஒத்து வர்றதில்லை. இன்றைக்கு ஜோதிடம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. எல்லா வளர்ச்சியும் இருக்கிற மாதிரி அஸ்ட்ராலஜியும் எவல்யூஷன் ஆகிட்டே தான் இருக்கு. இங்கே நிறைய விஷயங்களை முதல்ல ஜோதிடராகிய நாம டெவலப் பண்ணணும், நம்ம அப்டேட் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜோசியமே சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம அன்றைக்கு எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் தாத்தா சொன்னார், எங்கள் குருநாதர் சொன்னாருன்னு நம்ம சொல்லக்கூடாது. இங்கே ஜோதிடம் ரிசர்ச் ஓரியன்டாக தான் பதில் சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஜோசியராக இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கோம், வாய்க்கு வந்ததெல்லாம் ஜோதிடம் சொல்ல முடியாது. இதை முதல்ல நீங்கள் அடிப்படையில் புரிஞ்சுக்குங்க. நான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய அருமை சகோதரர் ஆதித்ய குருஜி என்னுடைய பழைய நினைவுகள் எல்லாம் கிளறினார். இன்னைக்கு உட்கார்ந்துருக்கும் போது நான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜோதிட மாமேதை PS ஐயருடைய ஆஸ்தான மாணவர் நான். அவரிடத்துல முறையாக நாங்கள் ஜோதிடம் பயின்றோம். அந்த அவருடைய மாநாட்டில் தான் அவர் ஞாபகப்படுத்துகிற நக்கீரன் நடராஜன் ஐயா மதுரையில் 17 வருஷம் இது மாதிரி ஜோதிட மாநாடு நடத்துறவன். ஒரு உலகத்திலேயே ஒரு குருநாதருக்கு இறந்ததுக்கு அப்புறம் மாநாடு நடத்துறது மதுரையில் நாங்கள் மட்டும்தான். அமரர் PS ஐயா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கு மாநாடு நடத்துகிறோம். அப்போ அந்த மாநாட்டில் நக்கீரன் ஐயா மிகப்பெரிய ஜோதிட மாமேதைகள் ஐயா புலியூர் பாலு அப்பா அவர்கள், நாகராஜன் ஐயாவுடைய அப்பா புலியூர் பாலு, மிகப்பெரிய மாமேதைகள் எல்லாம் அந்த மாநாட்டில் நிறைய கலந்துக்கிட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஜோதிடத்தை மிக ஆழமாகவும் நுட்பமாகவும் படித்தவங்க. அதையெல்லாம் இன்னைக்கு அவர் சொல்லும்போது எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்தது. ஒரு மாநாடு நடந்தனா குறைஞ்சபட்சம் நாங்கள் நடத்தும் போது ஒரு 600-800 பேர் இருப்போம். இன்னைக்கு முருகு ராஜேந்திரன் ரொம்ப நீண்ட ஒரு இடைவெளி கொரோனாக்கு அப்புறம் ஒரு மெட்ராஸ்ல நடத்துறாரு சென்னையில். ஜோதிட ஆர்வலர்கள் ஜோதிட மாணவர்கள் ரொம்ப கம்மியா இருக்கீங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம பெரிய லெவல்ல வளர்ந்துட்டோம்னு தெரியுது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு காரணம் நம்ம தான் யூடியூப்ல டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல எல்லாரும், அதுதான் காரணம். அப்படி அல்ல இந்த விஷயம். நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய பாரம்பரியத்தில் ஏகப்பட்ட நூட்கள் ஜோதிடத்தை பற்றி மிக விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து தம்பி ஒரு நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி அதெல்லாம் சான்ஸ்கிரிட்லையும் இங்கிலீஷ்லையும் தான் நிறைய இருந்தது. அந்த காலத்தில் ஒரு சில நூட்கள் தமிழில் இருந்தது. நமக்கு கரடுமுரடான வார்த்தைகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியாத நம்ம படிக்கிறது இல்லை. இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு எந்த விஷயம் தெரியுமோ அதுதான் நம்ம பெரிய ஜோசியர்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம்.
இதுதான் எல்லாருக்கும் யதார்த்தமான உண்மை. ஆனா இன்னைக்கு ஜோசியம் எங்கேயோ போயிருச்சு, உலகமே சுருங்கிருச்சு. உலகத்தின் ஏதோ ஒரு மூலையிலிருந்து நம்ம விஷயத்தை நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. அப்ப இந்த இப்படிப்பட்ட ஒரு போட்டியான உலகத்துல ஜோதிடர்களாகிய நாம நம்முடைய திறமைகளை வளர்த்தால் மட்டும்தான் நம்ம இந்த துறையில சக்சஸ்ஃபுல்லான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க முடியும். முதல்ல இதை ஜோசியர் புரிஞ்சுக்கணும். என்னுடைய குருநாதர் PS Iyer ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஒரு 37 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க ஜோசியம் படிக்கிறீங்களோ இல்லையோ, உலக அறிவு வேணும்னு சொல்லுவார். உங்களுடைய நாலேஜ் பெரிய லெவல்ல டெவலப் ஆயிருக்கணும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையினுடைய ஓரளவுக்கு உங்களுக்கு அறிமுகம் இருந்தால் மட்டுமே நீங்க வரக்கூடிய உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். இல்லைன்னா உங்களால சொல்ல கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு கிளைண்ட் கேட்குறாங்க, நான் இன்டர்வியூல அட்டன் பண்றேன், நான் செலக்ட் ஆவேனா? இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன், இந்த இன்டர்வியூல நான் செலக்ட் ஆவேனான்னு கேட்கிறார். இது மாதிரியான ஒரு கேள்விக்கு நாம என்ன பதில் சொல்வோம், எதை பார்த்து பதில் சொல்வோம்னு நீங்க உங்களில் யாராவது சொல்ல முடியும்னா சொல்லுங்க, நான் ஒரு சின்ன விளக்கம் தரேன். எங்கேயோ இருந்து ஒருத்தர் நம்மகிட்ட போன்ல கன்சல்ட் பண்ணி கேட்கிறார், நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்க செலக்ட் ஆவேனான்னு. அப்ப இது மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தை எடுத்து பலன் பார்த்து அவர் செலக்ட் ஆவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க நேரம் இருக்காது. அப்ப நம்ம என்னன்னா உடனே ஒரு பிரச்சனை போட்டு பார்க்குறோம். அந்த பிரசனத்தில் அவர் செலக்ட் ஆவாரா ஆகலையாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம எப்பவுமே ஜோதிடத்தில் ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க, முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜோசியம் படிக்கிறதுக்கு முன்னாடி, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் வந்து எத்தனை முரண்பாடுகள் இருக்கோ அத்தனை முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் இந்த ஜோதிடம். ஒருத்தர் இருக்குன்னா ஒருத்தர் இல்லைன்பாரு, ஒருத்தர் இல்லைன்னா இருக்குன்பாரு. அவ்வளவுக்கு அந்த விதி இருக்கு, விலக்கு இருக்கு. நம்ம விதியும் படிச்சுக்கணும், விலக்குகளையும் படிச்சுக்கணும். அப்படி படித்தால் மட்டும்தான் நம்ம சக்சஸ்ஃபுல்லான அஸ்ட்ராலஜரா வர முடியும், மற்றவங்களுக்கு கைட் பண்ண முடியும். இப்ப நம்ம உதாரணமா நம்ம எப்பெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் துஸ்தானங்கள், இதுதான் நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்குமே. இப்ப நான் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். நான் இன்டர்வியூல செலக்ட் ஆவேன்னா, அப்ப கேள்வி கேட்ட நேரத்துக்கு பிரசனத்துக்கு 6ஆம் பாவம் வலுவாக இருந்தால் அவர் இன்டர்வியூல செலக்ட் ஆவாரு, இல்லைன்னா செலக்ட் ஆக மாட்டார். ஏன்?
ஆறாம் இடம் என்பது எப்பயுமே வெற்றி ஸ்தானம். அப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்? ஆறாம் இடம்னா கடன், ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, இப்படின்னு நம்ம படிச்சதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். கேள்வி, கேள்விக்கு தகுந்த பதில் அல்லைன்னா நம்ம திறமையாக சொல்ல தெரியணும். வெறும் ஒரு பாவத்தை மாத்திரமே வச்சுட்டு பலன் சொல்ல முடியாது, அதற்குரிய கிரகங்களும் வேலை செய்யணும். இதுதான் நம்ம பாரம்பரியத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மறைந்த மாமேதை KS. Krishnamurthy அதான் சொல்லியிருக்காரு. KS. Krishnamurthy உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி. அவர் மிகப்பெரிய ஒரு ஜோதிட மாமேதை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடத்தையும் முறையாக கற்று தேர்ந்தவர். அவர் தன்னுடைய நம்ம பாரம்பரியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லும் போது நடக்கலையே, ஏன் நடக்கலை, எதுக்காக நடக்கலை அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்ணாரு. அந்த ரிசர்ச்சின் அடிப்படையில் தான் அவர் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து வளரும் பாவம் வளரா பாவங்கிற ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்தாரு. இப்ப நான் சொன்ன இந்த பிரசனத்துக்காக நம்பர் சார்ட் போட்டாரு. 249 ஒரு நம்பர் சார்ட்டை போட்டாரு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம் ரூலிங் பிளானட் சொல்லக்கூடிய ஆளும் கிரகங்கள். இந்த ஆளும் கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. இப்போ ஒருத்தர் கேட்கிற எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அந்த கேள்விக்கான விடையை அன்றைய நாள் தீர்மானம் பண்ணும், அந்த நாளுடைய நட்சத்திரம் தீர்மானம் பண்ணும், அப்போ ஓடக்கூடிய லக்னம் தீர்மானம் பண்ணும், அந்த லக்ன புள்ளி கரெக்டா தீர்மானம் பண்ணும். இதுதான் அவர் கண்டுபிடிச்சார். ஒரு உண்மையை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம வர்றவங்கள்ட்ட ஜோசியம் போய் சொல்றோம், அல்லது வர்றவங்க நம்மள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க. ஆனால் கிரகங்கள் எப்பயும் யாருக்காகவும் போய் சொல்வதில்லை. இந்த ரகசியத்தை நீங்க எப்பயுமே புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம் பறந்து விரிந்திருக்கு, நவகிரகங்கள் அதுல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்கள் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லும். இதுல நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கணும். நம்முடைய திறமைகளை பெரிய லெவலில் நம்ம வளர்த்து கொண்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் அவங்க கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியும். எப்பயுமே நமக்கு குரு பெருசா, சுக்கிரன் பெருசா, சனி பெயர்ச்சி பெருசா, இது எல்லாம் ஒரு பக்கம் நம்ம பலன் சொல்லிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகமும் அவங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும், அவங்க இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. அன்றாடம் நமக்கு காலையில நம்ம எந்திரிச்சையிலிருந்து நம்ம தூங்குற வரைக்கும் நமக்கு 12 பாவங்களும் வேலை செஞ்சிட்டு இருக்கும். முதல்ல நாம நம்மளை ஸ்டடி பண்ணணும். அப்படின்னா தான் மற்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஜோதிடம் சின்ன விஷயம் இல்லை. தயவு செய்து திரும்ப திரும்ப நான் அந்த விஷயத்துக்கு சொல்றதுக்கு காரணம் என்னுடைய அனுபவம் பெருசு. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடத்தையும் ஓரளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். எது நல்லா இருக்கு, எது சரியா இருக்கு, எது வர்றவங்களுக்கு கரெக்டா பதில் சொல்றதுங்கிறதுல மிகப்பெரிய ஆராய்ச்சியே பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய கிளைண்ட்டுடைய ஜாதகமும் எனக்கு ரிசர்ச் தான். இன்றைக்கும் நான் சொல்றேன், நான் கிட்டத்தட்ட ஒரு 33 34 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஜாதகமும் எனக்கு ஒரு படிப்பினையை சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதகத்திலிருந்து நான் ஒரு விஷயத்தை கத்துட்டு இருக்கேன்.
அப்ப கிரகங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லும் போது நாம நம்மகிட்ட வர்றவங்களுக்கு சரியான பதில் சொல்லணும். இப்ப யூடியூப்ல நம்ம நிறைய போட்டுட்டு இருக்கோம், எல்லாரும் வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். அதை கேட்கிற பொதுமக்கள் இப்ப யாருமே நம்ம நம்புற தயாரா இல்லை. ஒருத்தர் ரிஷபராசிக்கு நல்லா இருக்குன்னா ஒருத்தர் ரிஷபராசிக்கு நல்லா இல்லைங்கிறாரு. இப்படி நமக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் நம்ம சொல்றதுக்கு காரணம் நம்முடைய அணுகுமுறைகள். அதுக்கு பிரதானமான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜோதிடத்தை யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் சொல்லலாங்கிற ஒரு சட்டத்திட்டம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, நம்முடைய அனுபவம், நம்முடைய குருநாதர் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகள், இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆக நம்மளை பெரிய லெவலில் நான் இங்கே சொல்ல வர்றது ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் உள்ள ஒரு ஜோதிட மாணவர்களுக்குமான விஷயம்தான். நீங்க உங்களை டெவலப் பண்ணுங்க, நிறைய படிங்க, நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணுங்க, நிறைய குருநாதர்கிட்ட போய் படிங்க. நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு சொல்லுங்க. முதல்ல நாம தெளிவில்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது சரியாக இருக்காது. இதுதான் நான் சொல்ல வர்றேன். நான் எத்தனையோ சின்ன வயசுல ஜோதிடர்களை பார்த்துருக்கிறேன். ஒருத்தர் கூட நான் வந்து ஜோதிடா வருவேன்னு சொல்லலை, ஒரு மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பேன்னு சொல்லலை. ஆனா இந்த தப்பை நான் நம்மகிட்ட வர்றவங்கள்ட்ட பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஆரம்பத்திலேயே எங்க குருநாதர்கிட்ட பிஎஸ்சிட்ட படிக்கும் போது ரிசர்ச் ஓரியன்டா அவர் சொல்வார், ஒவ்வொரு ஜாதகமும் நீங்க ஆராய்ச்சி மனப்போட பாருங்கன்னு பாரு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது காரணம் தான். நம்ம வந்து நம்மளை தேடி வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தையா இருந்தால் அவருடைய எஜுகேஷன் எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் ஒரு ஜாதகத்தை பார்த்தா லாஞ்சிவிட்டி பார்க்கணும், ஆயுள் பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய எஜுகேஷன் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய என்ன மாதிரியான ப்ரொஃபஷனுக்கு போகும், அதனுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் அதனுடைய கரியர் எப்படி இருக்கு, இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்த்துக்கிட்டே போனோம். நம்ம கேட்க வரவங்களுக்கு நீங்கள் இப்படி சரியான பதில் சொன்னால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய போட்டியான உலகத்தில் நீங்கள் பெரிய அஸ்ட்ராலஜராக ஃபேமஸாக வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. எல்லாரும் யூடியூப்ல போடுறாங்க, நம்ம யூடியூப்ல போட்டால் ஒன்றுமே ஆகாது. நிறைய படிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க, நிறைய குழம்புங்க. உங்களுக்குள்ளே ஒரு கன்ஃபியூஸ் எப்போ நீங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு வர்றீங்களோ அப்பதான் இந்த ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டு, நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்ட முடியும். எனக்கு இன்றைக்கு ஒரு 36 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குருநாதர் சொன்னார், கஷ்டப்படுறவா தான் நம்மகிட்ட வருவாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். அன்றைக்கு எங்கள் குருநாதர்கிட்ட பயந்து பயந்து பேசுவோம். எந்திரிச்சு ஐயா ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு நான் கேட்டேன். என்னவோ அப்படின்னாரு. கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் ஜோசியம் பார்ப்பாங்கன்னு இல்லை. அன்றைக்கு வந்து தேட்டர் கட்டுறது பெரிய ஃபேமஸான விஷயம். ஒரு கல்யாண வாங்கல் கட்டலாம், தேட்டர் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இப்படியெல்லாம் கேட்டு கூட நம்மகிட்ட வருவாங்கல்லன்னு.
சொல்றது கரெக்டுன்னு அதோட நிப்பாட்டினார். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் நுணுகி ஆராய்ச்சி பண்ணணும். இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் பெருகிருச்சு, பல்வேறு துறைகள் ஒரு துறையிலிருந்து வேற ஒரு துறைகள் வந்துருச்சு, டெக்னாலஜி கூடிருச்சு. குறிப்பா ராகு கேதுகளுடைய வளர்ச்சி மிகப்பெரிய முன்னேற்றம். நமக்கு ராகு கேதுனா நமக்கெல்லாம் தெரியும். ராகு வந்து எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, ராகு கம்யூனிகேஷன், கேது வந்து டிஸ்ட்ரிபியூஷன். ஒரு தகவல் தொடர்பு எந்த அளவுக்கு மக்களிடத்திலேயோ பொதுமக்களிடத்திலேயோ பொதுவாக போய் கொண்டு சேர்க்குதுன்னா அதுக்கு இந்த உலக இயக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம் இந்த ராகு கேதுகள். ஆக எந்த அளவுக்கு நம்மளை நம்ம டெவலப் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க முடியும். அதனால நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னா, நிறைய படிங்க, நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க, யார்கிட்டெல்லாம் நீங்க போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ படிங்க, நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஆனா ஜோதிடம் என்பது சின்ன விஷயம் இல்லை. திரும்ப திரும்ப நான் சொல்றது காரணம், இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறோம்னா ஒருத்தர் கேட்கிறாரு, இதுக்கு நூல் ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க. நூல் ஆதாரம் நிறைய இருக்கு. 1962 KSK எழுதியிருக்கிறார். இன்றைக்கு நாமெல்லாம் ஜோதிடராக வரணும்னா நமக்கெல்லாம் என்ன முதல்ல நம்ம ஒரு ஜோசியராக வரணும், ஜோதிடம் படிக்கிறோம், ஜோதிடத்தில் ஆர்வலராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கென்று பாரம்பரியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா ஒரு ஜோசியராக வரணும்னா அவருக்கு வந்து முதல்ல குரு நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கணும், இதையெல்லாம் நம்ம பேசுறோம். ஆனா அந்த காலத்திலேயே 1962 64 KSK என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, யுரேனஸ்ங்கிற ஒரு கிரகத்தை சொல்லியிருக்கார். அவர் அவ்வளோ விஷயம் படித்தவர். அதுக்கப்புறம் தான் மற்ற கிரகங்களை சொல்றார். ஏன்னா நம்ம 9 கிரகத்துக்கே தெரியல. நம்ம யுரேனஸ், நெப்டியூன், புளுட்டோ பத்தி நம்ம பேசுறதுக்கே நமக்கு இப்போதைக்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இல்லை. ஆனா அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் இன்றைக்கு பார்க்கிறோம். பூமியினுடைய சுழற்சி நமக்கெல்லாம் தெரியும். தமிழ் வருஷம் 60 வருஷம். ஒவ்வொரு 30 வருஷத்துக்கு இடையிலையும் சந்திரனுடைய நிலையிலே ஒரு மாற்றம். இந்த சந்திரனுடைய நிலையில மாற்றம் நம்முடைய பூமியிலையும் மாற்றம். இன்னைக்கு நம்ம கொரோனா பத்தி பேசினோம், பார்த்தோம், அந்த கஷ்டத்தை அனுபவிச்சோம். அதுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பார்த்தாலும் ஒரு வியாதி இருந்தது, எய்ட்ஸுங்கிற ஒரு வியாதி. அதுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலராங்கிற ஒரு வியாதி இருந்தது. ஆக ஒவ்வொரு 30 ஆண்டுகளுக்கு இடையிலும் மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை இந்த கிரகங்கள் செஞ்சிட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய பலன் என்ன, இது நம்முடைய தனி மனித வாழ்க்கையில என்ன செய்யும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும். அப்பதான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி இன்னைக்கு நமக்கு நடந்திருக்கு. இதிலே நமக்கெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. இருந்தால் கூட குரு பகவான் அவர் வந்து நமக்கெல்லாம் குரு ஆச்சாரியார். குரு பார்க்க கோடி தோஷ நன்மை. குரு இருக்குன்னு சொல்லலை. இங்க பாருங்க, நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், ரிஷபராசிக்கு குரு வந்தால் நல்லதுன்னு சொல்றோம். ஆனா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க, குரு பார்க்க தான் அந்த தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
குரு இருக்கேன்னு சொல்லல தம்பி. நம்ம முருகு பாலமுருகன் இன்னைக்கு ஒரு பட்டிமன்றமே போட்டாரு, குருவா சுக்கிரனா. அதுல இதை கூட சுக்கிரன் என்னை கேட்காம போட்டிருந்தாரு. நமக்கு இங்க குருவா சுக்கிரனாங்கிறது இல்ல. எப்பயுமே பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த நவகிரகங்கள்ல குரு பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா கூட குரு வந்து யாரு அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும். ஒரு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதியானவர். அவர் ஜோடியாக்குல 9, 12 இந்த ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ஆக இந்த தனுசு மீனம் எதை சொல்லுகிறது? 9ஆம் இடம்னா என்ன சார்? 9ஆம் இடம்னா பாக்கியம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பாக்கியம். வெறும் பாக்கியம் மட்டும் தானா? ஜோதிட சாஸ்திரத்துல எவ்வளவோ இருக்கு. 9ஆம் இடம்னா நம்ம பாக்கியம் மட்டுமே இல்லை, தெய்வ அனுகூலமான ஸ்தானம் 9. ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் அவனுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் அவன் அதுல இருந்து மீண்டு வந்துருவான். ஆக 9ஆம் இடம் என்பது தெய்வம். அதான் குருவுக்கு வச்சாங்க. குரு அது மட்டும் இல்ல, அந்தணர், ஐயர், ஆச்சாரியார், நம்முடைய மத குருமார்கள். நம்ம எந்த மதமா வேணாலும் இருப்போம், நம்முடைய மத குருமார்கள் குரு. அதுக்கெல்லாம் மேல ஜோசியர், நமக்கு கத்துக் கொடுத்த வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார், இவங்க எல்லாமே குரு தான். அடுத்தபடியாக குருக்கு என்ன ஆதிபத்தியம் கொடுத்திருக்கு? ஜோடியாக்குல 12வது ராசி மீன ராசி, இந்த ஆதிபத்தியம் கொடுத்திருக்கு. ஆக 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே என்ன நம்ம சொல்லுவோம்? வெளிநாட்டு வாழ்க்கை. அடுத்து என்ன சொல்லுவோம்? மெயினா நம்ம ஜோசியர் சொல்றது 12ஆம் இடம்னா என்ன சொல்லுவோம்? விரயஸ்தானம்னு சொல்லுவோம், அப்புறம் மோட்சஸ்தானம்னு சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்சதான் நம்ம பேச முடியும். அங்க 1000 காரகத்துவம் இருக்கு சார். நம்ம எல்லாம் ஜோசியர் வந்து பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் நிறைய தெரிஞ்சாதான் ஜோசியத்தை பத்தியே பேச முடியும். அப்படி பார்க்கும்போது குரு பகவானுக்கு 12ஆம் ஆதிபத்தியம் இருக்கு. 12ஆம் இடம்னா என்ன? மோட்சம். ஆக 12ஆம் இடம் விரயம், இன்வெஸ்ட்மெண்ட். எதை நம்ம விரயம் சொல்றோமோ அதான் இன்வெஸ்ட்மெண்ட். இதுதான் இருக்கு. ஆக இங்க குரு பகவானால் ஏதாவது வருமானம் இருக்கா? ஜோதிட சாஸ்திரத்துல 9 12 கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானால நமக்கு ஏதாவது வருமானம்னு அங்க சொல்லியிருக்கா? நம்ம தனகாரன்னு யாரை சொல்றோம்? குருவை சொல்றோம். ஏன்னா அவர் குரு பொன்னவன், தனத்துக்கு காரணம். அந்த காலத்துல தனம்னா தங்கம் தான் முக்கியமா இருந்தது. அதனால நம்ம தனகாரகன் சொன்னோம். ஆக்சுவலா ட்ரெஸ்ஸருக்குரிய தனகாரகன் யாரு? சுக்கிர பகவான். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? குருவை சொல்றோம். ஆக 9ஆம் இடம் தெய்வம், கோயில். ஆக 12ஆம் இடம் முதலீடு. நமக்கு இங்கே வருமானம் இருக்கான்னா இல்லை. ஆக அந்த காலத்துல 9ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஜோதிட சாஸ்திரத்துல நீங்க எல்லாம் தெரிஞ்சுங்க, குரு வந்துட்டா அவருக்கு வேலை போயிடும், வேலையில மாற்றங்கள் ஏற்படும், கம்பெனி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வெளிநாடு போறதுன்னா வெளிநாடு போகலாம். யாரெல்லாம் குரு வந்து ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் தான் குரு பகவான் செய்வார். இங்கே எங்கேயாவது அவர் குரு பகவான் வந்து நல்ல பொருளாதார வசதியை கொடுப்பாரான்னா தெய்வ அனுகூலத்தை மட்டுமே கொடுப்பார். நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வேற, குரு என்ன கொடுப்பாரோ அது கொடுப்பார். குருன்னா நமக்கு தெரியும் குழந்தை. ஆக யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்றாங்களோ இதையெல்லாம் செய்வார்.
மற்ற விஷயங்கள் எல்லாம் குருவுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கு. இதையெல்லாம் நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி நீங்க நிறைய படிங்க. அப்படி இருந்தால் தான் பொதுமக்களுக்கு கருத்துக்களை சொல்ல முடியும்னு சொல்லி இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நம்ம எல்லோருக்கும் இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய நன்மையை சேரும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.